வணக்கம். எம்ஜிஆரின் பயணம் அத்தியாயம் ஏழு. எம்ஜிஆரின் அபூர்வ குணாதிசயங்கள். எம்ஜிஆரின் மனோதிடம் யாவரும் அறிந்த ஒன்றே. அது அவரை மகோன்னதமான மனிதராகவும் உயர்த்தி இருக்கிறது, கீழேயும் கொண்டு வந்திருக்கிறது. எம்ஜிஆர் உடல் நலமற்ற அமெரிக்காவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த போது இங்கே தேர்தல். தேர்தலில் எம்ஜிஆர் ஆண்டிப்பட்டியில் போட்டியிட வேண்டிய அவரிடம் அமெரிக்க புரூக்ளின் மருத்துவமனையிலேயே ஒப்புதல் பெற்றார்கள். விண்ணப்ப ஃபாரத்தை பூர்த்தி செய்த பின் எம்ஜிஆரின் கைவிரல்கள் அசையவில்லை. எவ்வளவோ முயன்றும் எம்ஜிஆரால் முடியவில்லை. அவருக்கு கண்களில் நீர் பெருகியது. தன் இயலாமையை நினைத்து வேறு வழியின்றி விரல் ரேகையை பதிய வைத்து ஃபாரத்தை அனுப்பி வைத்தார். அன்றைக்கு மனம் கலங்கிய நிலையில் அவர் எடுத்துக்கொண்ட உறுதி தமிழக முதல்வராக கவர்னர் முன்னிலையில் பொறுப்பேற்ற போது எம் ஜி ராமச்சந்திரன் என்று கையெழுத்திட வைத்தது. அண்ணாவின் பேத்தி கண்மணி எம்ஜிஆரின் மேல் உயிராக இருந்தவர். விபரம் அறிந்த வயதிலேயே எம்ஜிஆருடன் தினமும் ஒரு முறை போனில் தொடர்பு கொண்டு பேசினால்தான் கண்மணிக்கு நிம்மதி. அந்த கண்மணிக்கு திருமண வயது வந்தபோது எம்ஜிஆர் தமிழக முதல்வர். கண்மணியின் திருமண அழைப்பிதழில் எம்ஜிஆரது படம் மட்டுமின்றி கருணாநிதியின் படமும் அச்சிடப்பட்டது. இதனால் எம்ஜிஆர் கண்மணியின் திருமணத்திற்கு வரவே இல்லை. கண்மணி எம்ஜிஆரை எதிர்பார்த்து அழுது அழுது ஓய்ந்ததுதான் மிச்சம். ஆனாலும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் கண்மணியை சந்தித்து ஆதரவாக பேசி அந்த குறையை ஈடுகட்டினார். எம்ஜிஆரை இப்படி அப்படி என்றில்லாமல் கணக்கு பார்க்காமல் திட்டி தீர்த்தார் ஒரு நடிகர். அந்த நடிகர் ஒரு சமயம் மிக மோசமாக நொடித்து போனார். யாரும் அவருக்கு உதவுவார் இல்லை. எம்ஜிஆர் அதை கேள்விப்பட்டு நடிகரை வரவழைத்து சுமார் எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்தார். நடிகரால் உணர்ச்சியை அடக்க முடியாமல் கண் கலங்க நன்றி சொல்லிவிட்டு போனார். எம்ஜிஆரின் அருகில் இருந்தவர்கள், உங்களை மிக கேவலமாக விமர்சித்தவரை தண்டிக்காமல் பணம் கொடுத்து அனுப்புகிறீர்களே என்று கேட்டதற்கு, இப்போது நான் அவருக்கு உதவி இருக்கிறேனே, இதை எண்ணி எண்ணியே அவர் மனம் துடிதுடிக்கும், அதுதான் அவருக்கு தண்டனை என்றார் எம்ஜிஆர். கண்ணதாசனை விட எம்ஜிஆரை விமர்சித்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. அலைவோசையில் எம்ஜிஆரை பற்றி தொடர்கட்டுரை எழுதி ஏற்படுத்திய பரபரப்பு சாதாரணமல்ல. அது மட்டுமின்றி ராணி வார இதழில் அவர் எழுதிய அரங்கமும் அந்தரங்கமும் என்ற தொடர்கதை சுமார் ஐம்பது வாரங்களுக்கு வந்தது. அதில் எம்ஜிஆர் அரங்கத்தில் எப்படிப்பட்டவர், அந்தரங்கத்தில் எப்படிப்பட்டவர் என்றெல்லாம் கடுமையாக எழுதினார். எம்ஜிஆர் பெயரை சூரியச்சந்திரன் என்றும், பி டி சரஸ்வதியை விஜயா என்றும், நாஞ்சில் மனோகரனை தங்கராஜ் என்றும் பெயர் சூட்டி விமர்சித்தார். ஆனால் இவ்வளவுக்கும் எம்ஜிஆர் கண்ணதாசனை கடுமையாக கண்டு கொள்ளவில்லை, பதிலடி கொடுக்கவும் இல்லை. முதல்வரான பின் எம்ஜிஆர் கண்ணதாசனை அரசவை கவிஞராக்கி கௌரவம் கொடுத்தார். அன்றிலிருந்து சாகும் வரை கண்ணதாசன் எம்ஜிஆரின் புகழ் பாடிக்கொண்டே இருந்தார். துறையூர் மூர்த்தி என்று ஒரு கதாசிரியர் ஆசைமுகம் படத்திற்கு அவர் எழுதிய சில வசனங்கள் எம்ஜிஆருக்கு பிடிக்கவில்லை. மாற்றச் சொன்னார். மூர்த்தி மறுத்துவிட்டார்.
ஒரு நாள் நம்பியாருடன் எம்ஜிஆர் படப்பிடிப்பில் கலந்து கொள்ள வேண்டும். படப்பிடிப்பிற்கு வந்த எம்ஜிஆர் நம்பியாரை கட்டிப்பிடித்து கொண்டு, என்ன உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், போய் டாக்டரிடம் காண்பிச்சுட்டு ஓய்வு எடுத்துட்டு வாங்க, படப்பிடிப்பை அப்புறம் வச்சுக்கலாம் என்று சொல்லி எம்ஜிஆர் நம்பியாரை பேச விடாமல் இழுத்து கொண்டு போய்விட்டார். படப்பிடிப்பு தள்ளி போனது. படப்பிடிப்பு நடந்தபோது துறையூர் மூர்த்தி கோபம் கொண்டு வரவில்லை. இனி எம்ஜிஆர் படங்களுக்கு எழுத மாட்டேன் என்று சபதம் பூண்டார். இது சினிமா வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. வாகினியில் ஒரு படப்பிடிப்பில் எம்ஜிஆர் கலந்து கொண்டிருந்தார். அந்த பக்கம் வேறொரு வேலையாக வந்த துறையூர் மூர்த்தி அவர் கண்ணில் பட்டுவிட்டார். எம்ஜிஆர் ஓடோடி சென்று அவரை கட்டிப்பிடித்து கொண்டார். ஏன் இப்படி கோபப்படுறீங்க? நீங்களும் சினிமாக்காரர், நானும் சினிமாக்காரன், ஒருவருக்கொருவர் விரோதம் பாராட்டலாமா என்று சமாதான வார்த்தைகள் கூற மூர்த்திக்கு நாய் எழவில்லை. அன்றோடு மூர்த்தியின் விமர்சனத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி விழுந்தது. எம்ஜிஆர் எவ்வளவு அன்பா பாசமா பேசுறாரு, அவரை போய் மூர்த்தி என்னவெல்லாம் பேசினாரு என்று அந்த காட்சியை நேரில் பார்த்தவர்கள் இப்படி பேச ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி தன்னுடைய இமேஜை காப்பாற்றிக் கொள்ள எந்த விலையும் தர தயங்க மாட்டார் எம்ஜிஆர். சாகும் வரை இமேஜிற்கு பங்கம் வராமல் வாழ்ந்த ஒரு மனிதர் எம்ஜிஆரை போல உலகில் யாரும் இருக்க முடியாது. பிறந்தது முதல் இறக்கும் வரை போராடியே வாழ்ந்தவர் எம்ஜிஆரை போல எவரும் உண்டா என்பது கேள்விக்குறி. இவரது புற வாழ்க்கை அதிலுள்ள மேடு பள்ளங்களை முழுமையாக அறிந்தவர் எவரும் உண்டா? நிச்சயமாக இல்லை. தன்னுடன் பழகிய பழகாத அனைவருக்கும் இவர் ஒரு அற்புத மனிதராக, நல்ல மனிதராக, மோசமான மனிதராக இப்படி எல்லா கோணங்களிலும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். சிவாஜி கணேசன் எப்படி கூட்டு குடும்பத்தில் அக்கறை கொண்டு இருந்தாரோ அதுபோல மக்கள் திலகம் எம்ஜிஆரும் தன் குடும்பத்தை சார்ந்தவர்களை நிராதரவாக விட்டதில்லை. சிறுவயது முதல் அண்ணன் சக்கரபாணியுடன் ஒரே குடும்பமாக வசித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அவரது இரண்டாவது மனைவி சதானந்தவதி இறந்த பின் அவரது நினைவுகளிலிருந்து விடுபட விரும்பி ஜானகியுடன் ராமாவரம் தோட்டத்திற்கு சென்று குடியேறினார். அங்கு சென்று விட்டாலும் சக்கரபாணியின் குடும்ப தேவைகளை நிறைவேற்றிட தவறவில்லை. அவர் மறையும் வரை அவர்களது குடும்பத்திற்கு உதவி பணம் சென்று கொண்டே இருந்தது. நடுவே சக்கரபாணி குடும்பத்தாருடன் அவருக்கு பிணக்கு இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் உதவினார் எம்ஜிஆர். கவிஞர் கண்ணதாசனுடன் தனக்கு பிணக்கு இருந்தபோது எம்ஜிஆர் ஏனோதானோ வென்று இருந்து விடாமல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை ஊக்குவித்தார். கம்யூனிஸ்டான பட்டுக்கோட்டையாரை கொண்டு புரட்சிகரமான சித்தாந்தங்களை தனது படங்களில் சொல்ல வைத்தார். சின்னப்பயலே சின்னப்பயலே செய்தி கேளடா என்ற அரசிளங்குமரி படப்பாடலும், திருடாதே என்று திருடாதே படப்பாடலும், உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா இன்பம் என்ற நாடோடி மன்னன் படப்பாடலும் அதற்கு உதாரணங்களாகும். எம்ஜிஆர் படப்பாடல்கள் எதுவும் இசையின் ஆதிக்கத்தால் புரியாமல் இருந்ததில்லை. பாமரரும் புரிந்து கொள்ளும் அளவில் அவரது படப்பாடல்கள் அமைந்திருந்தன. சினிமாவில் சொல்லப்படுகிற எந்த ஒரு விஷயமும் கடைக்கோடி மக்கள் வரை சென்றடைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பார் எம்ஜிஆர். அதற்கு ஒரு உதாரணம், தெய்வத்தாய் படத்தின் மூலம் சினிமாவில் அடியெடுத்து வைத்தவர் கே பாலச்சந்தர். அந்த படத்திற்கான வசனங்களை பாலச்சந்தர் எழுதி கொடுத்த போது எம்ஜிஆர் அவற்றை பார்த்துவிட்டு பாலச்சந்தரை அழைத்தார். இதில் உள்ள சில வசனங்கள் புரியும்படியாக இல்லையே என்றார். பாலச்சந்தரோ, என்னது எம்ஜிஆருக்கு நான் எழுதிய வசனம் புரியவில்லையா என்று உள்ளுக்குள் நினைத்தார். அதை புரிந்து கொண்ட எம்ஜிஆர், நீங்கள் எழுதிய வசனம் எனக்கு புரிந்து என்ன பயன், படம் பார்க்கும் மக்களுக்கு புரிய வேண்டும் என்று விளக்கம் சொல்ல பாலச்சந்தர் தெளிவடைந்து வசனங்களை எளிமையாக எழுதி கொடுத்தார். இன்றைக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கும் நடிகர்கள் இருக்கிறார்கள். முப்பது அல்லது நாற்பது கால் ஷீட்டுகளை கொடுத்து படத்தில் நடித்துவிட்டு போவதோடு சரி. ஆனால் எம்ஜிஆர் அப்படி அல்ல. ஒளிவிளக்கு படத்திற்கு மட்டும் நூறு கால் ஷீட்டுகள் கொடுத்தார். அன்பேவாவிற்கு எழுபது கால் ஷீட்டுக்கு மேலே. இப்படி நடிப்பதற்காக நாட்களை பார்க்காதவர் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, பாடல் பதிவிலிருந்து படப்பிடிப்பு அம்சங்களில் படத்தொகுப்பு என்று அத்தனையிலும் தலையை கொடுப்பவர். அதற்காக கூடுதல் சம்பளம் எதுவும் பெறுவதில்லை. தான் நடிக்கும் படம் நல்ல விதமாக அமைய வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருப்பார். இதில் தான் அவருக்கு கெட்ட பெயர் அதிகமாக வந்தது. எம்ஜிஆரை வைத்து படம் எடுப்பவர்கள் விரைவில் படம் முடிந்து அதிகபட்ச லாபம் வந்தால் தேவலையே என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். லாபம் குறையும் போது எம்ஜிஆரை பகைவனாக நினைக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் அவரை பற்றி மற்றவர்களிடம் புறம் பேசும்போது அது எம்ஜிஆரின் காதுகளுக்கு போய்விடும். எம்ஜிஆரின் எதிர் நடவடிக்கைகள் அப்போதுதான் ஆரம்பமாகும். தன்னால் பயனடைய போகிறவர் தன்னை குறை சொன்னால் எப்படி என்று படம் முடியும் வரை அவர்களை ஒரு வழி பண்ணி விடுவார். அசோகனுக்கு நேற்று இன்று நாளை படத்தில் ஏற்பட்ட அனுபவம் இப்படித்தான். அசோகன் சொன்ன சில வார்த்தைகள் அவரை படாத பாடுபடுத்தி விட்டது. எம்ஜிஆர் சம்பளம் தவிர கார் பெட்ரோலுக்கு பணம் பேட்டாவெல்லாம் கேட்க மாட்டார். ஜூபிட்டரின் அரசிளங்குமரி படப்பிடிப்பு சமயத்தில் அவர்களது தங்கப்பதுமை படப்பிடிப்பும் ஒரே சமயத்தில் நடந்தது. சிவாஜிக்கு ஒப்பனை செய்த ரங்கசாமியிடமே எம்ஜிஆரும் மேக்கப் போட்டுக்கொண்டார். எம்ஜிஆரின் ஒரு படம் முடிய என்ன பிரச்சனை எல்லாம் இருக்கிறது என்று அரசிளங்குமரியையே உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். நாலரை ஆண்டுகளாக படப்பிடிப்பு நடந்த அரசிளங்குமரியை எம்ஜிஆரை டைரக்ட் செய்ய நினைத்தார். ஆனால் ஜூபிட்டர் நிறுவனம் அதற்கு சம்மதிக்கவில்லை. நாடோடி மன்னனுக்கு அப்புறம் ஜூபிட்டர் சோமுவிடம் எனக்கு டைரக்ட் செய்ய படம் தரும்படி கேட்டேன். ஆனால் அவர் இயக்கிய ஏஎஸ்ஏ சாமியை நம்பினார் என்று ஜூபிட்டரில் உள்ளவர்களிடம் வருத்தப்பட்டு கொண்டார் எம்ஜிஆர். இதனால் ஏஎஸ்ஏ சாமிக்கும் எம்ஜிஆருக்கும் ஒத்துப்போகவில்லை. கால்ஷீட் தகராறு எழுந்தது. சில சமயம் படப்பிடிப்பு நடக்கும், பல மாதங்கள் இடைவெளி விட்டு. அதனால் ஏஎஸ்ஏ சாமி முக்கால்வாசி படம் முடிந்த போது ஒதுங்கிக் கொண்டார். மீதி படத்தையும் கிளைமேக்ஸையும் எம்ஜிஆர் டைரக்ட் செய்தார். நடுநடுவே சாமிக்கும் எம்ஜிஆருக்கும் தகராறு வரும்போது ஜூபிட்டர் சோமுவும் காசிலிங்கமும் டைரக்ஷன் வேலைகளை கவனித்தார்கள். படம் நீண்ட நாட்கள் வளராமல் இருந்த சூழ்நிலையில் எம்ஜிஆரின் சில படங்கள் வரிசையாக தோல்வியுற்றன. சினிமாவில் கேள்விக்குறியான எதிர்காலம். எம்ஜிஆர் சொந்த ஊருக்கு போகிறார் என்றெல்லாம் பத்திரிகைகள் எழுதின. அந்த சமயம் ஜூபிட்டர் சோமுவும் இறந்து போனார். அதற்கும் பல தயாரிப்பாளர்கள் சாவுக்கும் எம்ஜிஆர் தான் காரணம் என்று ஜூபிட்டர் நிறுவனத்து ஊழியர்கள் நினைத்தார்கள். எம்ஜிஆர் ஏதாவது சொன்னால் நெப்டியூன் ஸ்டுடியோ ஊழியர்களே அவரோடு மோதிக்கொள்ளும் அளவுக்கு நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில் எம்ஜிஆர் தானே அரசிளங்குமரி படப்பிடிப்பு நடத்தி ரஷ் பார்த்து எடிட்டிங் திருத்தங்கள் செய்துவிட்டு இரவு அலுவலக வாயிலில் படுத்துக்கொள்வார். மறுநாள் காலை நாலு மணிக்கு எழுந்து வீட்டுக்கு சென்று உடற்பயிற்சியை முடித்து குளித்து தயாராகி ஆறு மணிக்கெல்லாம் ஸ்டூடியோ வந்து விடுவார். இவ்வளவு கடுமையாக படப்பிடிப்பு வேலைகள் அனைத்தும் கவனித்தும் செட்டில் உள்ள லைட்மேன் உட்பட பலரும் இவர் படமெடுத்து கிழிச்சு படம் ஓடி போ போ என்று எம்ஜிஆரின் காதுபடவே கிண்டல் செய்வார்கள். எம்ஜிஆர் அதையெல்லாம் கண்டும் காணாதது போலவே சிரித்துக் கொள்வார். அந்த சூழ்நிலையில் அவர் பொறுமையை இழந்ததே இல்லை. அரசிளங்குமரி ஒன்று ஒன்று அறுபத்தொன்று அன்று ரிலீஸ். ஆனால் முதல் நாள் இரவு வரை படப்பிடிப்பு நடந்து அடுத்து எடிட்டிங் நடந்து லேபரட்டரியில் பிரதிகள் தயாராகி கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரிலீஸ் நாளன்று காலை நான்கு மணிக்கு இரண்டு ஷாட் எடுக்க வேண்டும் என்றார் எம்ஜிஆர். பல நாட்கள் தூக்கமில்லாமல் வேலை பார்த்த ஸ்டுடியோ ஊழியர்களோ எம்ஜிஆரை எரித்து விடுவது போல பார்த்தார்கள். ஒளிப்பதிவு பொறியாளர் சீனிவாசராவ் இயந்திரமெல்லாம் சூடாயிடுச்சு, இனி எதுவும் செய்ய முடியாது என்று மறுத்துவிட்டார். எம்ஜிஆர் மௌனமாக வீட்டுக்கு சென்று விட்டார். அதாவது கோபமாக சென்றார் என்று பொருள். ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று அன்று வெலிங்டன் தியேட்டருக்கு பிற்பகல் மூணு மணியிலிருந்து அரசிளங்குமரி படப்பிரதி மூன்று மூன்று ரீல்களாக லெபோரட்டரியிலிருந்து சென்று கொண்டிருந்தன. இப்படி ஒவ்வொரு படத்தயாரிப்பாளருக்கும் ஒவ்வொரு அனுபவம். தன்னை சந்தித்த ஒவ்வொரு மனிதனிடத்திலும் தன்னை பற்றிய பாதிப்பை ஏற்படுத்தியவர் எம்ஜிஆர். அவரது வாழ்க்கையின் ஒவ்வொரு மணி நேரமும் முக்கியமானதாக அமைந்தது. தான் பிற்காலத்தில் இப்படித்தான் வருவோம் என்று நினைத்தாரோ என்னமோ, தன்னை பற்றிய தனக்கு வந்த கடிதம் உட்பட எதையும் அவர் தூக்கி எறிந்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் எம் ஆர் ராதாவால் துப்பாக்கியால் சுடப்பட்ட போது அவருக்கு மருத்துவமனையில் கழுத்தில் மாவுக்கட்டு போட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இரண்டு முறை மாவுக்கட்டு போடப்பட்டது. இரத்தக்கரையுள்ள இரண்டையும் அவர் பாதுகாத்து வைத்திருந்தார். சமநீதி என்ற இதழின் சிறப்பாசிரியராக இருந்து எம்ஜிஆர் நடத்தியிருக்கிறார். வெளிவந்த இதழ்கள் அனைத்தையும் பைண்ட் செய்து பாதுகாத்து வைத்திருக்கிறார். ரசிகர்கள், தொண்டர்கள் தனக்கு பரிசாக தந்த பல பொருட்களை அவர் மூலையில் போட்டு முடக்கி வைத்து விடவில்லை. ஒரு தொண்டர் பரிசாக தந்த தனது புகைப்படம் ஒன்றை படுக்கை அறையிலேயே அவர் மாட்டி வைத்திருக்கிறார். தான் விலை கொடுத்து வாங்கிய அத்தனை கார்களையும் வேன்களையும் ராமாவரம் தோட்டத்திலேயே நிறுத்தி வைத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் எம்ஜிஆருக்கு ரசிகர் ஒருவர் தங்க மோதிர வளையம் ஒன்றை பரிசளித்தார். அதை கழட்டக்கூடாதென்று அன்பு உத்தரவுடன் எம்ஜிஆரும் அதை கழற்றவில்லை. படங்களில் நடித்த போதும் அதை அணிந்திருந்தார். தாயின் மடியில், எங்க வீட்டு பிள்ளை, கன்னி தாய், முகராசி இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு வரை வெளிவந்த அத்தனை திரைப்படங்களிலும் அதை காணலாம். ஆனால் துப்பாக்கியால் சுடப்பட்ட பின் மருத்துவமனையில் அதை கழற்றும்படி ஆனது. எம்ஜிஆர் கழுத்தில் தன் தாயினுடைய துளசி மாலையும் கையில் ரசிகர் அளித்த மோதிரம் மட்டுமே அவர் அணிந்த ஆபரணங்கள். பிற்பாடு தனது திருமண நாட்களில் மட்டும் மோதிரங்கள், நகைகள் அணிந்து கொண்டதுண்டு. எம்ஜிஆர் எளிதில் யாரையும் நம்ப மாட்டார். அதன் பலன் அவர் முதலில் குருவி போல பின்னர் அருவி போல சேர்த்தவையெல்லாம் எப்படி எப்படியோ யார் யார் கைகளுக்கோ போய்விட்டன. அவரது பொருட்களை மட்டுமல்ல, பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற அவரது எண்ணத்தையும் புதைத்து விட்டனர். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் ஜெய்ப்பூரில் படப்பிடிப்பு. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆட்கள், யானைகள், குதிரைகள் என்று பெரிய கூட்டமே படப்பிடிப்பில் பங்கு கொள்ள ஏதோ வித்தியாசம் இருப்பதை உணர்ந்தார் படத்தின் இயக்குநருமான எம்ஜிஆர். யாருக்கும் குடிப்பதற்கு தண்ணீர் சரியாக கொடுக்கவில்லை என்பதை அறிந்ததும் கோபத்துடன் ஜீப்பில் ஏறி தங்குமிடத்திற்கு சென்று விட்டார். அது போர்க்காட்சி என்பதால் இயக்குநர்களில் கே சங்கர், எம் கருணன் ஆகியோரையும் அழைத்திருந்தார். அவர்கள் எம்ஜிஆரிடம் சென்று சமாதானம் செய்தும் அவர் இறங்கவில்லை. அதனால் அன்று படப்பிடிப்பும் நடக்கவில்லை. மறுநாள் லாரிகளில் தண்ணீர் எடுத்து வந்து பின் படப்பிடிப்பு நடந்தது. மாட்டுக்காரவேலன் படப்பிடிப்பு வைகை அணையில் நடந்தபோது பெரும் திரளான கூட்டம். கேமராவை எந்த பக்கம் திருப்பினாலும் தலைகளாக தெரிந்தன. என்ன செய்வது, படப்பிடிப்பு ரத்து என்று அனைவரும் மதுரைக்கு புறப்பட்டனர். கூட்டமும் கலைந்தது. ஆனால் இரண்டு மணி நேரத்திற்கு பின்னர் யூனிட் மீண்டும் வைகை அணைக்கு திரும்பியது. பிரச்சனை இல்லாமல் படப்பிடிப்பு நடந்தது. எல்லாம் எம்ஜிஆரின் யோசனையே. இதே படத்திற்காக பால் உணவு வகையராக்கள் தேனியிலிருந்து தினமும் வரவழைக்கப்பட்டன. அதில் ஒரு நாள் தடங்கல் ஏற்பட அதெல்லாம் வந்தால்தான் படப்பிடிப்பு நடக்கும் என்று எம்ஜிஆர் சில மணி நேரங்களுக்கு படப்பிடிப்பை நிறுத்திவிட்டார். பசியின் கொடுமையை அறிந்தவர் என்பதால் எந்த ஒரு படப்பிடிப்பிலும் யாரையும் பசியோடு இருக்க விட மாட்டார். அப்படி உணவு வர தாமதப்பட்டால் தானும் சாப்பிட மாட்டார். ராமாவரம் தோட்டத்திற்கு யார் வந்தாலும் சாப்பிடாமல் திரும்பியதில்லை. அதாவது எம்ஜிஆரை சந்தித்தவர்கள் சாப்பிடாமல் திரும்ப முடியாது. அந்த வகையில் ராமாவரம் தோட்டம் அடுப்புகள் வற்றாத சுரபி என்று சொல்ல வேண்டும். கணக்கு பார்க்காமல் செலவு செய்தாலும் செலவு கணக்கு பார்க்க தவறமாட்டார் எம்ஜிஆர். வேலையெல்லாம் முடிந்து இரவு வீடு திரும்பினால் தனக்கு வந்த கடிதங்கள், அன்றைய வரவு செலவு கணக்குகளை எம்ஜிஆர் சரிபார்க்க தவறுவதில்லை. தோட்டத்திற்கு எத்தனை பேர் வந்து சாப்பிட்டு போனார்கள், செலவு என்ன என்றெல்லாம் பார்ப்பார். சில சமயம் அதையெல்லாம் பார்த்து முடிக்க இரவு பன்னெண்டு கூட ஆகிவிடும். எம்ஜிஆரின் உதவியாளர்கள் தவறு செய்தால் தவறாமல் தண்டனை உண்டு. உண்மையை ஒப்புக்கொண்டால் மன்னிப்போடு விடுவிக்கப்படுவார்கள். இல்லை என்றால் அடி உதைக்கு பஞ்சம் இருக்காது. மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படப்பிடிப்பு ஜெய்ப்பூரில் நடைபெற்ற போது எம்ஜிஆரின் உடையலங்கார உதவியாளர் ஒருவர் தயாரிப்பாளர்களில் ஒருவரான சேவுகன் செட்டியாரிடம் எம்ஜிஆர் வெள்ளித்தட்டில் தான் சாப்பிடுவார் என்று சொல்ல செட்டியாரும் வாங்கி கொடுத்திருக்கிறார். வெள்ளித்தட்டை உதவியாளர் வைத்து கொண்டார். படப்பிடிப்பு முடிந்து சென்னை திரும்பிய பின் சேவுகன் செட்டியார் எம்ஜிஆரை சந்தித்து பேசிய போது பேச்சுவாக்கில் வெள்ளித்தட்டு வசதியாக இருந்ததா என்று கேட்டிருக்கிறார். எம்ஜிஆர் உடனே அந்த உதவியாளரை பிடித்து வரச் சொன்னார். உதவியாளர் வந்ததும், ஐயா என்னை மன்னிச்சிடுங்க என்று அழுதபடியே எம்ஜிஆர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு தப்பித்தார். வெளிப்புற படப்பிடிப்பிற்காக தயாரிப்பாளருக்கு பணப்பற்றாக்குறை ஏற்பட்டால் எம்ஜிஆர் தனது சொந்த பணத்திலிருந்து தருவார். நவரத்தினம் படப்பிடிப்பு ஊட்டியில் நடைபெற்ற போது ஒரு நாள் ஏ பி நாகராஜனிடம் பணமில்லை. எம்ஜிஆர் தன்னிடமிருந்த பணத்தை கொடுத்து படப்பிடிப்பு நடைபெறச் செய்தார். பொதுவாகவே எம்ஜிஆர் வெளிப்புற படப்பிடிப்பிற்கோ வெளியூருக்கோ சென்றால் சுமார் லட்ச ரூபாய் வரை நோட்டுக்கத்தைகளாகவே எடுத்துச் செல்வார். செக் சமாச்சாரமெல்லாம் அவரிடம் கிடையாது. அவுட்டோரில் முதல் ஆளாக இருப்பவர் அவரே. ஊருக்கு உழைப்பவன் படப்பிடிப்பு மைசூரில் நடைபெற்று கொண்டிருந்த போது சென்னையில் திமுகவின் முன்னாள் மந்திரியாக இருந்த என் வி நடராஜன் இறந்து போன செய்தி எம்ஜிஆருக்கு வந்தது. அதனால் அன்றைக்கு படப்பிடிப்பை ரத்து செய்தவர் மாலை ஆறு மணிக்கு மேல் என் வி நடராஜன் உடலை எடுத்துச் சென்று விட்டார்கள் என்ற செய்தி வந்த பின் ஏழு மணிக்கு படப்பிடிப்பை ஆரம்பித்து மறுநாள் காலை வரை நடக்கச் செய்தார். யூனிட்டில் உள்ளவர்கள் எம்ஜிஆரிடம் சென்னை போகவில்லையா என்று கேட்டதற்கு பார்க்கலாம் என்றாரே தவிர எதுவும் பேசவில்லை. ஊருக்கு உழைப்பவன் படத்தின் படப்பிடிப்பு நந்திமலையில் நடந்தது. அன்று பிக்னிக் காட்சி படமாக்க வேண்டும். அதற்கான பொருட்களை எடுத்து வரவில்லை. காரணம், பிக்னிக் காட்சியை படமாக்கச் சொன்னவர் எம்ஜிஆர். முன்திட்டமில்லாததால் யூனிட்டில் உள்ளவர்கள் விழித்து கொண்டிருந்தார்கள். அதே சமயம் சென்னை பெரியமேட்டைச் சேர்ந்த முஸ்லிம் பெருமக்கள் அங்கு வந்திருந்தார்கள். அவர்களிடம் உள்ள பொருட்களை பயன்படுத்தி பிக்னிக் காட்சியை படமாக்கினார்கள். பன்னெண்டு மணிக்கு மதிய உணவு இடைவேளை. நந்திமலையில் உள்ள ஹோட்டலில் சாப்பிடலாம் என்றால் அங்கு இடமில்லை. அதனால் மரத்தடியிலேயே சாப்பிடலாம் என்று உட்கார்ந்து விட்டார் எம்ஜிஆர். சாப்பிட்ட பின் ஓய்வுக்கு ஹோட்டலில் ஒரு அறை வேண்டும் என்றார். பிற்பகல் மூணு முப்பது வரை மட்டுமே ஒரு அறையில் இடமிருந்தது. அதை அறிந்த எம்ஜிஆரின் உதவியாளர் சபாபதி குண்டுராவ் பெயரை சொல்லி எம்ஜிஆரை தங்க வைத்தார். அறையில் உள்ள ஈசி சேரில் சாய்ந்து தூங்க ஆரம்பித்து விட்டார் எம்ஜிஆர். மூணரை தாண்டிவிட்டது. அதற்கு பிறகு அந்த அறையை பதிவு செய்திருந்த பம்பாய்க்காரர் வந்துவிட்டார். ஹோட்டல் மேனேஜருக்கோ சங்கடமாகிவிட்டது. காரணம், தூங்கும்போது எம்ஜிஆரை எழுப்பினால் அவருக்கு அசாத்திய கோபம் வரும். பூனைக்கு யார் மணி கட்டுவது? படப்பிடிப்பு யூனிட்டில் உதவி இயக்குநராகவும் நிர்வாக உதவியாளராகவும் இருந்த ராமு எம்ஜிஆர் இருந்த அரைப்பக்கம் சென்றார். லேசாக செருமினார். அதை கேட்டு எம்ஜிஆருக்கு தூக்கம் கலைந்து விட்டது. விழித்தபடியே கேட்டார், நாளைக்கு இங்கு படப்பிடிப்பு உண்டா என்று. உண்டு, ஆனால் பெங்களூரில் சுற்றுலாத்துறையிடம் ஐந்து மணிக்குள்ள அனுமதி வாங்க வேண்டும் என்றார் ராமு. இதன் பின் எம்ஜிஆர் எழுந்து புறப்பட்டு போய்விட்டார். மறுநாள் பிற்பகல் படப்பிடிப்பிற்கு இரண்டரைக்கு வந்தார். படப்பிடிப்பு முடிந்து சொந்த காரில் ஊட்டிக்கு போக வேண்டும். புறப்படும் போது துணையாக மற்றொரு கார் கேட்டார். ஊட்டி வரை மற்றொரு கார் அவரது காரை பின்தொடர்ந்தது. அவர் எந்த காரில் போனார் என்பது அவருக்கே வெளிச்சம். அரசியல் தலைவரான பின் அவரது ஜாக்கிரதை உணர்வு அப்படிப்பட்டது. ராஜீவ்காந்தியின் மறைவுக்கு பின் அரசியல் தலைவர்களுக்கு, நாடாள்பவர்களுக்கு கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் தரப்பட்டு அதனால் மக்களும் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இந்த அதிரடி பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் எம்ஜிஆரிடம் எப்போதுமே இருந்ததில்லை. காரணம், தனக்குத்தானே பாதுகாப்பு கொடுக்க தெரிந்தவர் அவர். எதிரிகளால் ஆபத்து நேர்ந்தாலும் அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று தெரிந்தவர் அவர். இதற்கு மற்றொரு சம்பவம் ஒன்றை சொல்ல வேண்டும். எம்ஜிஆரிடம் அசோகனுக்கு பிணக்கு ஏற்பட்டிருந்தாலும் நேற்று இன்று நாளை படப்பிடிப்பு அசோகன் இல்லாமலேயே நடந்து கொண்டிருந்தது. மைசூரில் இதன் படப்பிடிப்பிற்கு அசோகன் வரவில்லை. தொடர்ந்து நான்கு நாட்கள் பாடல் காட்சி படப்பிடிப்பு நடந்தது. ஐந்தாவது நாள் தயாரிப்பு நிர்வாகியை அழைத்து பாடலின் மீதியை மைசூரில் படமாக்கினால் எவ்வளவு செலவாகும், சென்னையில் விஜயா கார்டனில் படமாக்கினால் எவ்வளவு செலவாகும் என்று கேட்டார். நிர்வாகி அது பற்றிய விவரங்களை சொன்னார். சரி, மீதியை சென்னையிலேயே படமாக்கிக் கொள்ளலாம் என்றார் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு சென்னை செல்ல வேண்டிய கட்டாயம். மறுநாள் அங்கு வேறொரு படப்பிடிப்பில் கலந்து கொள்ள வேண்டும். சென்னை செல்ல பெங்களூரில் இருந்து விமான டிக்கெட் எடுக்க சொன்னார்.
அதற்காக பெங்களூர் வந்தார். விமான டிக்கெட்டை ரத்து செய்ய சொல்லி இரவு ரயிலில் ஏசி கோச்சில் நான்கு டிக்கெட் எடுக்கச் சொன்னார். இரவு பத்து மணிக்கு ரயில் புறப்படும். ஆனால் எம்ஜிஆரிடம் எந்த அசைவும் இல்லை. இரவு ஒன்பது ஐந்துக்கு ரயில் டிக்கெட்டுகளையும் ரத்து செய்ய சொல்லிவிட்டார். யூனிட்டில் உள்ளவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இரவு பன்னெண்டு மணிக்கு மற்றவர்கள் தடுத்தும் கேளாமல் காரிலேயே புறப்பட்டு மறுநாள் காலை ஆறு மணிக்கு சென்னை வந்தவர் ஏழு மணிக்கு குறிப்பிட்டபடி அந்த படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். எம்ஜிஆரின் நடவடிக்கைகள் இப்படித்தான் இருக்கும் என்று யாராலும் யூகிக்க முடியாது. அவர் புகழ்மிக்க நடிகராக வளர ஆரம்பித்த போதும் இப்படித்தான் இருந்தார். மலைக்கள்ளன் படத்தில் எம்ஜிஆர் ஸ்ரீராம் நடிக்கும் ஒரு காட்சி எப்படி படமாக்க வேண்டும் என்று இயக்குனர் ஸ்ரீராமுலு நாயுடு சொல்லிவிட்டு போய்விட்டார். அதன்படி மறுநாள் ஒளிப்பதிவாளர் சைலன் போஸ் கேமரா கோணம் வைத்திருந்தார். படப்பிடிப்புக்கு வந்த எம்ஜிஆர் கேமரா கோணத்தை மாற்றச் சொன்னார். சைலன் போஸோ டைரக்டர் சொன்னபடிதான் படமாக்க வேண்டும் என்று உறுதியாக சொல்லிவிட்டார். இதனால் கோபத்துடன் எம்ஜிஆர் தலையில் இருந்த ஸ்கார்ஃபை கழட்டிவிட்டு போய்விட்டார். அதனால் அன்று ஸ்ரீராம் கத்தி வீசுவது போல ஒரு ஷாட் மட்டும் எடுத்தார்கள். மறுநாள் படப்பிடிப்பு நடைபெறுவதற்குள் என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ சைலன் போஸ் விருப்பப்படிதான் படப்பிடிப்பு நடந்தது. மலைக்கள்ளன் தமிழ் தவிர ஐந்து மொழிகளில் உருவாக்கப்பட்டது. எம்ஜிஆர் பானுமதி நடித்த வேடத்தில் தெலுங்கில் என் டி ராமாராவ் பானுமதி நடித்தார்கள். படத்தின் பெயர் அக்கி ராமுடு. மலையாளத்தில் தஸ்கர வீரன், கன்னடத்தில் பெட்டதகல்லா, ஹிந்தியில் ஆசாத், சிங்கள மொழியில் சூரசேனா என்று ஆறு மொழிகளில் வெளிவந்தது. ஜனாதிபதி பரிசு பெற்ற முதல் தமிழ் படம் என்ற பெருமையும் இதற்கு உண்டு. எம்ஜிஆர் வயோதிக முஸ்லீமாக வேடமிட்டு பானுமதியை குழந்தை என்று அழைத்தபடி ஒரு மாதிரியான ஸ்டைலில் நடிப்பார். அந்த ஸ்டைல் மற்ற மொழி படங்களில் ஹீரோக்களுக்கு வரவில்லையாம். மார்க்கெட்டில் புதிதாக எந்த புகைப்பட கேமரா வந்தாலும் அதை தவறாமல் வாங்கிவிடுவார் எம்ஜிஆர். உபயோகித்த பின் யாருக்காவது பரிசாக கொடுத்து விடுவார். மலைக்கள்ளன் படத்தில் நடித்த போதும் எம்ஜிஆரிடம் ஒரு ஸ்வீனியோ கேமரா இருந்தது. அதன் அப்போதைய மதிப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அரைவட்ட வடிவிலான நூற்றி எண்பது டிகிரி லென்ஸ் உள்ள கேமராவால் படமெடுத்தால் பனோரமிக் வியூவில் படம் வரும். எம்ஜிஆரின் அந்தரங்கமானது பாமரன் அறியாதது. தீவிரமாக பத்திரிகைகள் படிப்பவர்கள், அரசியல் சினிமா வட்டாரத்தினர் மட்டுமே எம்ஜிஆரின் அந்தரங்கம் அறிவார்கள். அதுவும் கேள்விப்பட்டதன் வாயிலாக. நேருக்கு நேர் பார்த்தேன் என்று சொல்வதற்கு யாரும் இல்லை. இன்றைக்கு அரசியல் ஆகட்டும் சினிமாவாகட்டும் வெளிப்படையாக சிலர் கேவலமாக நடந்து கொள்வார்கள். அதெல்லாம் எம்ஜிஆரிடம் பார்க்க முடியாது. இப்படியாக சில முரண்பட்ட விஷயங்களும் எம்ஜிஆரிடம் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் இலங்கை அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் எம்ஜிஆர் இலங்கை சென்றிருந்தார். எம்ஜிஆருடன் சரோஜா தேவியும் சென்றிருந்தார். எம்ஜிஆர் தன் மனைவியை விட்டுவிட்டு சரோஜா தேவியை அழைத்துச் செல்லலாமா என்ற கேள்வியை காங்கிரஸ் கட்சியில் உள்ள சிலர் கேட்டார்கள். சில பத்திரிகைகளும் அதை விமர்சனம் செய்தன. எம்ஜிஆர் ஒரு நடிகராக இலங்கைக்கு சென்றிருக்கிறார். அதனால் சக நடிகை என்ற முறையில் சரோஜா தேவியும் உடன் சென்றிருக்கிறார். இதில் என்ன குற்றம் இருக்கிறது? காமாலை கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளாக தெரியுமாம் என்று எம்ஜிஆர் தரப்பில் பதிலடி தரப்பட்டது. ஆனால் எம்ஜிஆருடன் நடிகையரோ வேறு பெண்களோடோ இணைத்து பேசப்பட்டாலும் எழுதப்பட்டாலும் அதனால் அவரது இமேஜ் எந்த அளவும் பாதிக்கப்படவில்லை. காரணம், அவர் மற்றவரது அந்தரங்கம் பற்றி எழுதியதோ மேடையில் பேசியதோ இல்லை. மற்றவர் ஒழுக்கம் பற்றி விமர்சனமும் செய்ததில்லை. அந்த நாவடக்கம்தான் கடைசி வரை மக்கள் மத்தியில் அவரை மாமனிதராக வாழ வைத்தது. சில சமயம் அரசியல் மேடையில் எம்ஜிஆரது பேச்சு வேடிக்கையாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் நடந்த தமிழக சட்டமன்றத்திற்கான தேர்தல் பிரச்சாரத்தில் எம்ஜிஆரும் சிவாஜியும் கடுமையாக மோதிக்கொண்டார்கள். அப்போது சிவாஜி ஒரு கூட்டத்தில் என்னோடு நடித்து நீ ஜெயிக்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு எம்ஜிஆர், எனது படங்களின் வசூலை உனது படங்கள் எட்டிப்பிடிக்க முடிந்ததா? நான் வாங்கும் சம்பளம் நீ வாங்க முடியுமா? நீ நடிப்பு போட்டிக்குத்தானே சவால் விட்டாய், நான் தயார், எப்போது எங்கு வைத்துக் கொள்ளலாம் என்று பதில் கொடுத்தார். நல்ல வேளையாக காங்கிரஸ் தலைவர்கள் குறுக்கிட்டு சிவாஜியிடம் இப்படியெல்லாம் சவால் பிரச்சாரம் வேண்டாம் என்று சொல்ல, அதோடு சிவாஜி எம்ஜிஆரின் சினிமாவை தொடுவதை நிறுத்திவிட்டார். பொதுவாகவே எம்ஜிஆருக்கு நடிக்க தெரியாது. அழவேண்டிய காட்சிகளில் தூணை பிடித்துக் கொள்வார் அல்லது முகத்தை மூடிக்கொள்வார். உணர்ச்சிகரமாக வசனம் பேசத் தெரியாது என்று எம்ஜிஆரை பிடிக்காத படித்த சினிமா ரசிகர்கள் மத்தியில் ஒரு எண்ணம் உண்டு, பேச்சும் உண்டு. குறிப்பிட்ட சில படங்களை பார்த்துவிட்டு அவர்கள் அப்படி கருத்து கூறுவது ஏற்புடையதல்ல. எம்ஜிஆர் ஆரம்பம் முதலே சீரியஸ் நடிப்பை விரும்பியதில்லை என்று சொல்வதை விட அதை தன்னிடம் மக்கள் விரும்பவில்லை என்பதை புரிந்து கொண்டிருந்தார் என்பதே சரியாகும். பாசம் அதற்கு உதாரணமான படம். பாசம் படத்தின் முடிவில் எம்ஜிஆர் இறந்து போவது போல வந்ததை மக்களால் ஜீரணிக்க முடியாததால் அது தோல்வி அடைந்தது. ராணி சம்யுக்தாவில் மன்னன் பிருத்திவிராஜ் மாண்டு போவதையும் மக்கள் ஏற்கவில்லை. மதுரை வீரன் கதையின் முடிவு வேறு விஷயம். அது மக்களிடம் தெருக்கூத்து நாடக வடிவில் பழக்கப்பட்ட கதையாகும். அதனால் அதன் நிஜக்கதையின் முடிவு எப்படி இருந்தாலும் படத்தின் வெற்றி நிச்சயமானது. எம்ஜிஆர் எப்படிப்பட்ட இமேஜை மக்கள் மனதில் விதைத்திருந்தாரோ அதிலிருந்து அவரால் மீள முடியவில்லை என்பதுதான் நிஜம். நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருந்தாலும் எம்ஜிஆருக்கு பிடித்த படங்கள் என் தங்கை, பெற்றால்தான் பிள்ளையாய் இரண்டு மட்டுமே. பெற்றால்தான் பிள்ளையாவில் எம்ஜிஆரின் நடையே வித்தியாசமாக இருக்கும். அவரது வழக்கமான ஸ்டைல், கையை காலை தூக்கி நடிப்பதெல்லாம் இதில் இல்லை. சர்க்கரை கட்டி ராசாத்தி என்ற பாடல் காட்சி தவிர படம் முழுவதும் எம்ஜிஆர் சாதாரண உடையணிந்தே நடித்திருந்தார். செல்லக்கிளியே மெல்ல பேசு இந்த சோகமான பாடல் காட்சியில் எம்ஜிஆர் தூணை பிடிக்கவில்லை, முகத்தை மறைக்கவும் இல்லை. எம்ஜிஆரின் இமேஜுக்கு மாறுபட்டு வந்த படம் எம்ஜிஆர் அபிமானிகள் மட்டுமின்றி மற்ற ரசிகர்களையும் கவர்ந்தது. அதனால் படம் வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் M G R P S Veerappa, A Kasilingam இவர்களுடன் கருணாநிதியும் கூட்டாக சேர்ந்து தயாரித்த படம் நாம். மேகலா பிக்சர்ஸ் பேனரில் முதல் படம் இது. படம் தோல்வியுற்றதால் இந்த கூட்டு தொடரவில்லை. நாம் படத்தினை இப்போது காண்பவர்கள் வியந்து போவார்கள். காரணம், எம்ஜிஆரின் இமேஜுக்கு சிறிதும் பொருந்தாத படம் அது. பி எஸ் வீரப்பா வீட்டு வேலையாளாக அதில் எம்ஜிஆர் நடித்திருந்தார். அவரது வேலையில் குற்றம் கண்டுபிடிக்கும் வீரப்பா அவரை ஒரு காட்சியில் மிதி மிதி என்று மிதித்து உதைப்பார். வில்லனிடம் அடி வாங்குவது போல எந்த படத்திலும் பார்த்திருக்க முடியாத அடி அது.
எம்ஜிஆர் அத்தனையையும் பொறுத்து கொள்வார். ஆனால் ரசிகர்கள் பொறுத்து கொள்வார்களா? வீரப்பாவை மிக மோசமாக திட்டி தீர்த்து விட்டார்கள். பின்னாளில் மறு திரையிடல்களில் பின்னாளில் மறு திரையிடல்களில் ஒரு காட்சியில் எம்ஜிஆர் நீண்ட நேரம் உணர்ச்சிகரமாக வசனம் பேசுவார். ஒரே ஷாட் அது. கேமராமேன் கேமராவை ஓடவிட்டு டீ குடிக்க போய்விட்டார் போலும் என்று படம் பார்த்தவர்கள் விமர்சனம் செய்யும் அளவில் நீண்ட ஷாட் அது. படத்தில் பார்வை இழந்தவராகவும் எம்ஜிஆர் வருவார். அந்த காட்சிகள் எல்லாம் மிக சோகமானவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் வந்த படம் ஊருக்கு உழைப்பவன். தன் குழந்தை இறந்து போன செய்தியை அறிந்து எம்ஜிஆர் ஓடோடி வருவார். சுடுகாட்டில் குழந்தை புதைக்கப்பட்டதை தெரிந்து அங்கு செல்வார். குலுங்கி குலுங்கி அழுவார். பல கோணங்களில் அந்த காட்சியை படம் பிடித்திருப்பார்கள். நீதிக்கு தலைவணங்கு எம்ஜிஆரின் மாறுபட்ட நடிப்பை கொண்ட படங்களில் ஒன்று. எங்க வீட்டு பிள்ளையில் கோழை எம்ஜிஆரது வேடம் எல்லா ரசிகர்களையும் கவர்ந்ததாயிற்றே. சிரித்து வாழ வேண்டும் படத்தில் வரும் அப்துல் ரகுமான் என்ற முஸ்லிம் வேடத்திற்காக குரலை மாற்றி பேசியிருந்தார் எம்ஜிஆர். இப்படி பல படங்களை சொல்லிக்கொண்டே போக முடியும். ஆனால் பார்ப்பவர்களுக்கு பெரிய வித்தியாசம் தெரியாத காரணம் எம்ஜிஆரின் படங்களின் கதையம்சம் ஒரே ஃபார்முலாவில் இருந்த கோளாறுதான். எம்ஜிஆரின் ஸ்டைல் மேனரிசங்களில் ஒரு ரிதம் இருக்கும். அதை பின்னாளில் நாம் எந்த நடிகரிடமும் கண்டதில்லை. இதெல்லாம் சொல்லி புரிவதல்ல, பார்த்து தெரிந்து கொள்வதே சரியாக இருக்கும். எம்ஜிஆரின் பயணம் அத்தியாயம் பத்தை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.